இந்திய ரஷ்யா உறவை வலுப்படுத்துவதற்கு அமெரிக்கா ஒரு காரணமாக இருந்தது. உலக நாடுகளெல்லாம் இந்தியா மீது கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கின்றன, நட்பு கரம் நீட்டிக்கொண்டே இருக்கின்றன. சீனா உறவு மலர்ந்திருக்கிறது. இதெல்லாம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. யாரோ ஒரு தப்பான முடிவு எடுக்கும்போது நமக்கு இப்படி நடக்கிறது. ரஷ்யா வந்து 200% அங்கே வரி விதிக்க, இங்கே 50% வரி விதிக்க, இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய்க்கு $4 விலை குறைக்கிறார்கள். இந்தியாவுக்கு வழங்கப்படும் கச்சா எண்ணெய்க்கு விலை குறைப்பு இப்போ ரஷ்யா பண்ணியிருக்கு. அங்கே வாங்காதீங்க, கச்சா எண்ணெய் அங்கே வாங்குவது தான் குற்றம் என்று அமெரிக்கா நம்மை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிற போது ரஷ்யா என்ன செய்கிறது? விலை குறைப்பு செய்திருக்கிறது. இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய்க்கு பீப்பாய்க்கு $4 வரை விலை குறைப்பு. அங்கே அமெரிக்காவில் ஒரு எம்பி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கார் நேற்று, ட்ரம்ப் எடுத்த தன்னிச்சையான முடிவு காரணமாக இந்தியாவோடு இருந்த நல்ல நட்பு கெட்டுப்போனது, இது குற்றம். இந்தியாவோடு இருந்த நட்புறவு கெட்டுப்போவதற்கு காரணம் ட்ரம்ப் எடுத்த தன்னிச்சையான முடிவு. தன்னிச்சை யாரையும் கலந்து கொள்ளாமல் தன்னிச்சையாக வரியை கூட்டினார். எனவே இன்றைக்கு நட்புறவு போயிருச்சு. இந்தியாவோடு நட்புறவு இல்லை என்று சொன்னால் உலக நாடுகளுடைய நட்புறவையை அது பாதிக்கிறது என்றல்லவா அர்த்தம். அதனால் இது எம்பி அங்கே சொல்கிறார், பின்லாந்து கண்டிக்கிறது, இன்னொரு நாட்டில் மன்னிப்பு கேளுங்கிறாங்க. இதையெல்லாம் இன்றைக்கு அரசியல் ட்ரெண்டாக போய்கொண்டிருக்கிறது.